கேரளாவில் தமிழர்களை கொடூரமாக தாக்கியதுடன் தமிழ் மொழியையும் கொச்சைப்படுத்தி தகாத வார்த்தைகளால் திட்டி வசைப்பாடிய மலையாளிகளின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம்.
சொந்த நாடு வெளியே போங்க. நானே
எல்லா நாட்டிலும் எல்லாரும் உண்டுடா.
இந்தியாவிலேயே கூடுதல் படிச்சவன் இவங்க தான். புத்தி இருந்தா அந்த போர்டை படிச்சு போக வேண்டியதானே. அது கேரளா ஹைட்ரல் டூரிசம் கவர்மெண்ட்டுக்குள்ள தானே. என்னமோ நம்ம சொந்த காசை போட்ட மாதிரி கேட்காம. நான் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். எட்டாம் கிளாஸ் படிச்சவன் எனக்கு இங்கிலீஷ்ல வாசிக்க தெரியும். என்ன கேட்டா தமிழ்காரன் கேட்டான். அவங்க நாடாது. எவனும் போக வேண்டாம். எவனும் போக வேண்டாம். பாண்டிக்காரன் பாண்டிக்காரோ பாண்டிக்காரன் எலெக்ஷன் ஐடென்டி கார்டு எல்லாம் கேரளத்துல உள்ளது. பாண்டிக்காரோ பாண்டிக்காரன் விളിக்கிறேன். தமிழ் மலையாளம் தமிழ் மலையாளம் விളിக்கா விളിக்கா.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகா Munnar எக்கோ பாயிண்ட் பகுதியில் கேரள மின்சாரத்துறை சார்பில் சுற்றுலா பயணிகளுக்காக படகு குழாம் அமைக்கப்பட்டு படகு சவாரி விடப்படுகிறது. படகு சவாரி செல்லக்கூடிய மக்களுக்கு நுழைவு கட்டணமாக பத்து ரூபாயும் படகில் குறிப்பிட்ட தூரம் செல்ல ஒரு நபருக்கு இருநூறு ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. அந்த வகையில் நேற்று வழக்கம் போல் பொதுமக்கள் படகு சவாரியில் சென்று கொண்டிருந்த நிலையில் கொல்லம் பகுதியைச் சேர்ந்த ஒரு குழு அங்கு போட்டிங் செல்ல வந்துள்ளது. அப்போது டிக்கெட் கவுண்டரில் அந்த குழுவிடம் நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டும் என அங்குள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த பொறுப்பாளர்கள் கூறியுள்ளனர். ஆனால் அந்த குழுவினர், நாங்கள் எதற்கு பணம் கொடுக்க வேண்டும், இது எங்கள் நாடு, காசெல்லாம் கொடுக்க முடியாது போடா என கூறி தமிழர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அங்குள்ள டிக்கெட் கவுண்டரில் ஊழியராக செயல்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த நபரை தகாத வார்த்தையால் அந்த மலையாளிகள் திட்டி கொச்சைப்படுத்தியுள்ளனர்.
பஸ் ஏறி வரணும் இங்கோட்டு. எവിടെ പോയാലും നിയമം പഠി നിയമം പറയും.
അവന്മാര് പഠിച്ച മൊത്തം നിയമമാ, പൈസ ഇല്ല. കാരണം തെണ്ടിയല്ലേ നടക്കുന്നേ അവന്മാരുടെ നാട്ടില്. ഞാൻ നീ തരാടാ നിനക്ക് പൈസ.
தமிழ் மலையாளம் எடுத்து அடிக்க சேட்டா போலீஸ் வரணும். சேட்டா தமிழ்காரர் தமிழ்காரர் அகத்தி கேட்டுக்கணி பா. பாண்டிக்காரர் பாண்டிக்காரன் விളിக்கிறேன். ஏ குரூப்ல போடுங்க. பாய்.
அப்போது அப்பகுதியில் சுற்றுலா பயணிகளை புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த தமிழகத்தை சேர்ந்த நபர்கள் சிலர் அவர்களிடம் சென்று சேட்டா கொஞ்சம் மரியாதையாக பேசுங்கள் என தமிழில் கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த குழுவினர் அங்கு பணியில் இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். மேலும் தமிழ் மொழியை பற்றி மிக கொச்சையாக வசைப்பாடி உள்ளனர்.
இதுகுறித்து தமிழ் ஊழியர்கள் அங்குள்ள கேரளா போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கேரள மாநில போலீசார் வீண் தகராறு செய்த அந்த கேரள குழுவினர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தமிழ்நாட்டை சேர்ந்த பதினாறு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
എന്റെ പേര് രാജ. രാജ. ഇല്ല ഇല്ല, നമ്മ നമ്മ നേരെ നിൽப்போம், நம்ம நிற்போம், நம்ம நேரம் நிற்போம். இது சரியாகாது. இது என்ன சார், நீங்க ஒரு ஒன் சைடு சப்போர்ட் ஆகணும். நீங்களே சப்போர்ட் ஆகணும். நீங்களே ஆ നിങ്ങൾ സപ്പോർട്ട് ആവണം. പോലീസുകാര് എവിടെ സാറേ, അവർ തമിഴ് മലയാളിയാണ് സംസാരിച്ചത്. തമിഴ് നിങ്ങൾ എന്തിനാ അവരുടെ അവരുടെ പേരിൽ കേസ് കൊടുക്കും സാറേ? പൂട്ടിയിട്ടത് ആരുമില്ല. ഹൈഡൽ ടൂറിസ്റ്റ് ആണ് പൂട്ടിയിട്ടത്, ഞങ്ങളല്ല, ഞങ്ങളല്ല. നിങ്ങൾ അവരെ അറസ്റ്റ് ചെയ്യ്, അവരെ അറസ്റ്റ് ചെയ്യ് സാറേ. നിങ്ങൾ പാർഷ്യാലിറ്റിയാണ് പാക്കുന്നത് സാറേ. സാർ, മ- മലയാളിയുണ്ട്, ഇവനെയാണ് തല്ലിയത്.
இதனால் விரக்தியடைந்த தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள் கேரளா போலீசார் திட்டமிட்டு பொய் வழக்கு போட்டுவிட்டதாக அவர்களை கண்டித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ആന്റിയുടെ ആന്റിയുടെ
വണ്ടി ഏറ്റി വണ്ടി ഏറ്റി വിടും.
மேலும் இது பற்றி அங்குள்ள சில ஊடகங்களிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள் தவறு செய்ததாக செய்தி பரப்பப்பட்டுள்ளதாக அங்கு வசிக்கும் தமிழ் மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் இதேபோன்று பல முறை தமிழ்நாட்டை சேர்ந்த தங்களை கேரள மாநிலத்தவர்கள் வீண் தகராறு செய்து தாக்குதல் நடத்துவது தொடர்கதையாகி வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் தாங்கள் கேரளாவில் வாழ்வதே கடினமாகத்தான் உள்ளது என்று கூறியுள்ள தமிழர்கள் மொழி பிரச்சினையால் பல இன்னல்களை சந்தித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளனர்.
அப்படின்னா Munnar இல் தமிழ் மக்கள் மலையாள மக்களால் ரொம்ப ஒடுக்கப்படுறாங்க. எல்லா மலையாளிகளையும் குறித்து நாங்கள் இந்த இடத்துல சொல்ல வரல. எங்களுடைய எங்களுடைய நன்மைக்காக ஒரு பத்து ரூபா இருபது ரூபா நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிற தொழிலில் டிப்ஸ் கொடுத்து எங்களை வாழ வைக்கிற நிறைய மலையாளிகள் இருக்கிறாங்க. அதே போல் வயநாடு பிரச்சனைக்காக இருக்கட்டும், கேரளாவில் வெள்ளம் வந்தாலும் ஃபோட்டோகிராஃபர் சார்பாக Munnar தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பிரித்து அவங்களுக்கும் நாங்கள் உதவி செய்கிறோம். ஒரு சில அதிகாரத்தில் உள்ள மலையாளிகள் மாத்திரம் இங்கே எக்கோ பாயிண்ட் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு Munnar டூரிசத்துக்கு வரும்போது அதிகார துஷ்பிரயோகமாக வந்து ஒரு டிக்கெட் கவுண்டர்லையோ அவங்க ஐடென்டி கார்டை கூட சொல்லாமல் அவங்க பதவியை பயன்படுத்தி பிரச்சனை இருக்கிறாங்க. ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கூட இங்கே டிக்கெட் கவுண்டரில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதை விளக்க போன ஃபோட்டோகிராஃபர்ஸ் அவங்க அடித்தாங்க, டிக்கெட்டில் கவுண்டரில் உள்ளவங்களை அவங்க அடித்தாங்க. அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அதில் நாங்கள் தவறு செய்த மாதிரி சித்தரித்து மீடியா மலையாள மீடியாவும் அதை போட்டு எங்களுக்கு எந்த ஆதரவுமே இல்லை. ஒரிஜினல் வீடியோ அவங்க எங்களை அடித்தது, அவங்க எங்களை பாண்டிக்காரர் பாண்டிக்காரன்னு கூப்பிட்டது எல்லாமே எங்கள் கையில் இருக்குது. Munnar இல் எப்போ பார்த்தாலுமே தமிழ் மக்கள் அவங்க பாண்டிக்காரர் பாண்டிக்காரன் தான் பாண்டிக்கார் பாண்டிக்காரன் தான் கூப்பிட்றாங்க. போலீஸ்காரங்க கூட அவங்களுக்கு தான் ஆதரவு பண்ணுறாங்க. எங்களை எப்போ பார்த்தாலுமே சைரனை போட்டுட்டு சின்ன ஒரு அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன அடி வந்தால் கூட எங்களுடைய வீடுகளில் தேடி சைரனோட வந்து ஏதோ கொலை குற்றம் செஞ்ச மாதிரி எங்களை தேடி வர்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு அவமானமாக இருக்குது. வாலிபர்லாம் நாங்கள் வாலிப வயசில் எங்களுக்கு Munnar இல் தமிழ் மீடியத்தில் நாங்கள் படித்ததுனால எங்கேயுமே எங்களுக்கு கேரளாவில் வா வேலை வாய்ப்பு இல்லாதனால டூரிஸ்ட் மக்கள் இங்கே வர்றதுனால எங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபா அதில் இருபது ரூபா ஃபோட்டோ கிடைக்குது. அதனால தான் இன்றைக்கி எங்கள் வாழ்வாதாரம் மாறி இருக்குது. எத்தனை நாட்கள் கிழிஞ்ச சட்டையோட நல்ல ட்ரெஸ் இல்லாமல் கூட நாங்கள் Munnar இல் எஸ்டேட் தொழிலாளிகளோட மக்களெல்லாம் இருந்தோம். இன்றைக்கி டூரிஸ்ட் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு நல்ல ட்ரெஸ் கிடைக்குது, ஒரு கார் வாங்க முடியுது, ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறது இன்றைக்கி தான் நாங்கள் டெவலப் ஆகிறோம். வாட்ச் கூட இப்போ தான் நாங்கள் சமீப காலமாக தான் நாங்கள் வாட்ச் கூட இப்போ தான் நாங்கள் கட்டுறோம். இப்படி எங்கள் டெவலப்மெண்ட் வர நேரத்தில் எங்களை ஒடுக்கிறதுக்காக Munnar ஓட வருமானத்தை கேரளா பக்கமாக திருப்பணுன்றதுக்காக நிறைய எங்களை ஒடுக்குறாங்க. தமிழ் மக்கள் எங்களுக்கு இதுக்காக கலவரம் எந்த கலவரம் வேண்டாம். தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து இந்த பொய்யான கேஸுகள் எங்கள் மேலே வராமல், அடிக்கடி போலீஸ் எங்களை தேடி வராமல், எதுக்கெடுத்தாலும் தமிழ் மலையாளங்கிற பிரச்சனை வந்து அடிக்கடி சமரம் நடத்த வேண்டிய சுச்சுவேஷன் வருது. இந்தியாவிலேயே அதிக படித்தவங்க இருக்கிற மாநிலம் கேரளா மாநிலம் தான். ஆனால் கேரளா மாநிலத்தில் உள்ள மக்கள் தான் அதிக மோசமாக அங்கே நடந்துக்கிறாங்க. போக்சோ சட்டம்ன்ற அளவு கூட எங்களை இழுத்து போடலாம்னு சொல்லி அவங்க பொய்யான கேஸ் எங்களை பரப்புறாங்க. மூணு தமிழ் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
தொடர்ந்து Munnar இல் தமிழர்கள் தாக்கப்படும் சம்பவம் நடந்து வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் இரு மாநில அரசுகளும் கலந்து பேசி தமிழக மக்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் எனவும் தமிழர்களை தாக்கிய மலையாளிகள் மேல் கேரள போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாகவும் உள்ளது. Zee Tamil Newsக்காக செய்தியாளர் தமிழரசன்.